ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
இந்த ஜன்னல் ஓரமாக தான் ரொம்ப வருஷமாக நான் உட்காந்துட்டு இருக்கேன். வெளியே ஏதாச்சும் பார்க்கணுன்னா இது மூலியமாக தான் பார்க்குறேன். எனக்கு வெளியே போகணுன்னு ஆசையாக இருக்கு ஐயா. எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
ஜன்னல் வழியா மட்டும்தான் இந்த உலகத்தை பார்க்கறேன். இளம்பெண் வெளியிட்ட வீடியோ. அமைச்சர் தொகுதியில் நடக்கும் அவலம், புதுச்சேரியில் சோகம்.
ஐயா, என்னால் சுத்தமாக நடக்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன். பிகாம் சிஏ வர நான் படிச்சிருக்கேன். என்னை ஒரு உறவினராக நினச்சி எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் தேனி ஜெயக்குமார். இவர் மங்களம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் சமூக நலத்துறை அமைச்சராகவும் உள்ளார். இந்நிலையில் இவரது தொகுதிக்குட்பட்ட உறவையார் பகுதியைச் சேர்ந்தவர் அம்பிகை. இந்த பெண்ணிற்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. அங்குள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் படித்துள்ள அம்பிகை கடந்த நான்கு வருடமாக வேலைவாய்ப்பு ஏதும் கிடைக்காததால் வீட்டிலேயே முடங்கியுள்ளார். மேலும் இவருடைய சிறு வயதிலேயே தந்தை உயிரிழந்துவிட்ட நிலையில் அம்பிகை தனது அம்மா ஆனந்தியுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட அம்பிகை வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். மேலும் அவரது கை கால்கள் செயலிழந்து விட்டதால் எந்த ஒரு நிகழ்விற்கும் வெளியே செல்ல முடியாமல் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியிருந்தார். இதனிடையே இந்த நோயின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் தனக்கு வீல்சேர் வழங்க கோரி சமூக நலத்துறையில் விண்ணப்பம் அளித்திருந்தார். ஆனால் அந்த கோரிக்கையை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் பாதிக்கப்பட்ட இளம் பெண் அம்பிகை அமைச்சரிடம் உதவி கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில், தசைநார் சிதைவு நோயால என்னோட கை கால் செயலிழந்து போச்சு. பல வருஷமா ஜன்னல் வழியா மட்டும்தான் இந்த உலகத்தை பார்த்துட்டு வரேன். எனக்கு ஒரு வீல் சேர் கொடுங்க, எனக்கு வெளியே போகணும்னு ஆசையா இருக்கு என இளம்பெண் அம்பிகை உருக்கமாக பேசியுள்ளார். அது மட்டுமின்றி தனக்கு புதுவை அரசு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்நிலையில் இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனை பார்த்த பொதுமக்கள் அந்த பெண்ணின் கோரிக்கையை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் குரல் எழுப்புகின்றனர். தற்போது அமைச்சர் தொகுதியில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி இளம்பெண் வெளியிட்ட வீடியோ பலரது நெஞ்சத்தையும் உருக்கியுள்ளது.
ஐயா வணக்கம். என் பேர் அம்பிகை. வயது இருபத்தி ரெண்டு, மங்களம் தொகுதி, உருவியார், வில்லியனூர் கொம்யூன், பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். ஐயா, எனக்கு சிறு வயது முதல் எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. சிறு வயதுலேருந்தே என் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ஐயா, எனக்கு தசைநார் சிதைவு நோயால் நான் பாதிக்கப்பட்டு ஒரு பன்னெண்டு வருஷமாக இப்படியே தான் உட்காந்துட்டு இருக்கேன். கூட பிறந்தவங்க ஒரு அக்கா தான் இருக்காங்க. ஐயா, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என் கூட இருந்து எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ஐயா, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுது ஐயா. ஐயா, நான் வந்து மாதம் ஐயா மாதம் உதவித்தொகை வாங்கி வாங்கியிருக்கேன். ஐயா, எனக்கு அரசிடம் அரசிடமிருந்து எந்த சலுகையும் நான் பெறவில்லை. ஐயா, எனக்கு உதவி பண்ணுங்க. என் கையெல்லாம் எனக்கு ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஐயா, என்னால் சுத்தமாக நடக்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்கேன். ஐயா, எனக்கு எலக்ட்ரிக் வீல் சேரு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, எனக்கு வீல் சேர் இருந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். உதவி பண்ணுங்க ஐயா. ஐயா, நான் பிகாம் சிஏ வர நான் படிச்சிருக்கேன். பிகாம் சிஏ வர நான் படிச்சிருக்கேன். எனக்கு உதவி பண்ணுங்க. கையெல்லாம் எனக்கு சுத்தமாக வராது, பலவீனமே இல்லை. வீல் சேர் தள்ளிட்டு போகிற அளவுக்கு எனக்கு சுத்தமாக பலன் இல்லை. ஐயா, எனக்கு எலக்ட்ரிக் வீல் சேர் இருந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். பிகாம் சிஏ வர நான் படிச்சிருக்கேன். ஐயா, எனக்கு வேலை வாய்ப்பு எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமைத்து தாருங்க ஐயா. ஐயா, நான் ரொம்ப வேண்டி கேட்டு கேட்டு கேட்குறேன். ஐயா, எனக்கு உதவி பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெளியெல்லாம் போகணுன்னு ஆசையாக இருக்குது ஐயா. எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. ஐயா, வேண்டி கேட்குறேன். எனக்கு ஒரு ஒரே ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடுங்க. இந்த ஜன்னல் ஓரமாக தான் ரொம்ப வருஷமாக நான் உட்காந்துட்டு இருக்கேன். வெளியே ஏதாச்சும் பார்க்கணுன்னா இது மூலியமாக தான் பார்க்குறேன். எனக்கு வெளியே போகணுன்னு ஆசையாக இருக்குது ஐயா. எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. ஒரு உறவினராக நினச்சி எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. நன்றி. இந்த கார்த்தி கோயிலுங்க ஐயா, இந்த நாலு வருஷமாக இந்த ஜன்னல் பக்கத்தில் தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன். வெளி உலகத்தெல்லாம் இது மூலியமாக நான் பா பார்க்கத்தான் இருக்குது. எனக்கு உதவி பண்ணுங்க ஐயா. எனக்கு வெளி உலகத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. எனக்கு உதவி பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஐயா. ஐயா, உதவி பண்ணுங்க ஐயா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.